குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல ராகு கேதுவினுடைய இடப்பெயர்ச்சி 2025 நிகழப்போகுது. அது எந்தெந்த ராசிகளுக்கு யோகத்தை தரும், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு பிரச்சனைகள்ல இருந்து விடிவு காலம் வரும், எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக லக்னத்தையும் ராசியும் வச்சு பார்க்க போறோம். இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நம்ம அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய பயிற்சி. கடந்த ஒரு 2 வருடத்துல இந்த ராகு கேதுவால் கொஞ்சம் எதிர்மறையான பலன்களை அனுபவித்த ராசிகள் அப்படிங்கிறது குறிப்பாக மீனம் ராசி, விருச்சிகம் ராசி மற்றும் கடக ராசிகள் அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. நிறைய நல்லது நடந்திருக்கு, நிறைய மக்கள் தொடர்பு கிடைச்சிருக்கு, பிளஸ் நிறைய பேருடைய உண்மை முகம் தெரிஞ்சிருக்கு. அதையும் தாண்டி நிறைய மருத்துவ செலவுகள் நடந்திருக்கு. நம்ம பெரிய பெரிய பிளான்ல உள்ள போயிடுச்சு, நிறைய சுலபமான கடன்கள் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு சுமையோட இருக்கிறாங்க. இந்த ராகுவினுடைய தாக்கம் அவ்வளவு வைப்ரேஷன் ஆனது, அது திரிகோண ராசிகளை பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னதான் நம்ம நிறைய ஜோதிட முறைகள்ல பாசிட்டிவான பலன்கள் சொன்னாலும் ராகு கேது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான பலன்களை கொடுத்து அது அதனுடைய பாசிட்டிவ் தன்மையை எடுத்து பிரபஞ்சத்துக்கு கொடுக்குது. ஏனென்றால் இன்று இந்த ஜோதிட சாஸ்திரத்துல ராகு கேதுவை நிழல் கிரகங்களாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. பிளஸ் ஒரு 7 கிரகங்கள் நிலை கிரகமாகவும் இந்த 2 கிரகங்கள் நிழல் கிரகமாகவும் இருக்கிறது. சூரியன் சந்திரன் என்ற ஒளி கிரகங்களின் அந்த நீர்வட்ட பாதையில் ஏற்படக்கூடிய பிரதிபிம்பமே இந்த ராகு கேது என்ற கிரகங்கள். வான்மண்டலத்தில் அப்படி ஒரு கிரகமே கிடையாது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய சூட்சமங்களையும் கர்மா பலன்களையும் பிரதிபலிக்கக்கூடியதாக இன்று இந்த ராகு கேதுக்கள் இருக்கிறது. இது அடுத்தடுத்து எந்தெந்த ராசிகளுக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது, எந்தெந்த ராசிகள் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே இந்த பதிவுல பார்க்க போறோம். நிறைய யோக பலன்கள் இருக்குது ராகு கேதுவால. ஒரு ஜென்ம ஜாதகத்தை வைத்து நாம் அந்த ஜாதகருடைய யோக பலனை நிர்ணயம் செய்ய முடிகிறது. ஆனால் பொது பலனாக நாம் சந்திரனை அடிப்படையாக வைத்து ஒரு சில பாதிப்புகளிலிருந்து நம்மால் வெளிவர முடியும், நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதா இந்த பதிவினுடைய முழுமையான நோக்கம். நம்மளுடைய ஒவ்வொரு பதிவும் அர்த்தங்களும் தத்துவங்களும் நிறைந்ததாக இருக்கும். முன்னாடி பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். தொடர்ந்து ஒரு 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்திருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு வைத்த நண்பர்களே, இந்த பதிவுல மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆவாங்க. இந்த ராகு கேதுவினுடைய தத்துவம் திரிகோண பாவங்களின் தத்துவங்களாக நாம எடுத்து ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய பொருந்தது. நான் அதை வச்சுதான் இப்ப மீனத்துக்கு, விருச்சகத்துக்கு, கடகராசிக்கெல்லாம் இந்த ராகு கேது கடந்த இரண்டு வருடமாக ஒரு பெரிய நல்ல ஒரு சுப பலனை தரல அப்படின்னு சொல்றோம். ஒரு 1.5 வருடம் சரியாக 18 மாதங்கள் ஒரு ராசியில நின்று பலாபலனை அதனுடைய தன்மையை பிரதிபலிக்கக்கூடியது இந்த ராகு கேது என்ற கிரகங்கள். இப்ப கும்பராசிக்கு வரக்கூடிய ராகுவால் எந்தெந்த ராசிகளுக்கு இதனுடைய தன்மை பாத்தீங்கன்னாக்கா அதிர்வலைகள் ஏற்படும் அப்படின்னா, கும்பராசிக்கு, துலாம் ராசிக்கு, மிதுன ராசிக்கு ராகுவினுடைய தன்மை, சிம்ம ராசிக்கு, மேஷ ராசிக்கு, தனுசு ராசிக்கு கேதுவினுடைய தன்மை அப்படிங்கிறது வரும். இந்த ராகு எங்கெல்லாம் உள்ள போறாரோ, ராகு ஒரு சர்ப்ப கிரகத்தின் தலைப்பகுதியாக சொல்லப்படுகிறது, விஷத்தன்மை அதிகமாக உள்ள பகுதியாக சொல்லப்படுகிறது, ஒரு பிரம்மாண்டமான பகுதியாக சொல்லப்படுகிறது.
சோ இந்த ராகு உள்ள வராரு கும்பராசியில அப்படின்னா ஏமாற்றங்களை கொடுப்பார். எப்படிங்க நம்புறது? உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா தாராளமா மீன ராசிக்காரர்களை போய் கேளுங்க, விருச்சிக ராசி கேளுங்க, கடக ராசி கேளுங்க. நிறைய நம்பி ஏமாந்தாச்சு கடந்த 16 வருடங்களில் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு பொருளை வாங்கும்பொழுது தெரியாது, வாங்கியதற்கு பிறகு அதனுடைய பாதிப்பு தெரியும். ஒரு விஷயம் நடக்கும்போது தெரியாது, நடந்து முடிஞ்சதற்கு பிறகு அதனுடைய மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. இது மாதிரி நிறைய இழந்திருக்கிறாங்க, மருத்துவ செலவுகள் நடந்திருக்குது. நம்ம வந்து கொடி கட்டி பறக்க வேண்டாம், கோடிகளில் புரள வேண்டாம். நம்மளோட பாதிப்பு இல்லாமல் நகர்றதுக்கான ஒரு விஷயங்கள் மட்டுமே நம்ம சொல்லுவோம். தேவையில்லாத பூதாகரமாக்குறது, கோடீஸ்வர யோகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்களால் நடக்கிறது. ஜென்ம ஜாதகத்தின் ராஜயோகங்கள் அதே மாதிரி ஒரு முக்கியமான யோக பலன்கள் மூலமாக மட்டுமே நடக்குது. நம்ம அந்த பாதிப்புல இருந்து குறைச்சிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுங்கிறத மட்டும்தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இல்லைங்க நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான பலன் தான் நீங்க சொன்னாதான் நான் பார்ப்போங்கிறவங்க எல்லாம் தாராளமா வெளியில போயிடலாம். என்னுடைய பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு முதல்ல தடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முழுமையான நோக்கம். இதுல கும்பராசி, துலாம் ராசி, மிதுனம் ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் அவசியம் உடல் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். அவசியம் ஒரு அதிகபட்சமான கடனில் போய் நீங்க மாட்டாதீங்க, அதுல வந்து கவனமா இருங்க என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த ராகுவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா தேவையில்லாத பயத்தை ஏற்படுத்தும். அதனால அன்னெசரியான ஃபியர்னஸை தவிர்த்துடுங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ரசாயன மருந்துகளை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. குறிப்பாக ஒரு பெரிய பெரிய பிளான் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா அவசியம் ஒரு ஜோசியம் பார்த்துட்டு ஜாதகப்படி எந்த மாதங்களில் சரியாக வரும் போகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பண்றது இந்த துலாம் மிதுனம் கும்பராசிக்கார நண்பர்களுக்கு நல்லது. ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துவார் ராகு பகவான். அப்படி இங்க இருக்கிற அலையக்கா தூக்கி அங்க வச்சிருவார், அங்கிருந்து தூக்கி இங்க வச்சிருவார். இந்த இடமாற்றங்களுக்கு ஒரு சில ஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே நிறைய ஒரு சுப மாற்றங்கள் ஏற்படும், விமான பயணங்கள் ஏற்படும், தவிர்க்க முடியாத கடல் தாண்டி போகக்கூடிய பயணங்கள் ஏற்படக்கூடியது நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுல அமானுஷ்யங்கள், பில்லி சூன்யம், ஏவல், செய்வனை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கூட இதற்கு முன்பு இருந்தால் அதெல்லாம் வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். பயமுறுத்தி விடுவதாக நினைக்க வேண்டாம். இதுல நம்ம வந்து சந்திரனை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடியது, லக்னத்தை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடியது மட்டும்தான் இந்த பலன். ஒவ்வொரு சுயஜாதகத்திற்கும் பலன்கள் மாறுபடும். அது இல்லாம இந்த மிதுனம், துலாம் மற்றும் கும்பராசிக்கார நண்பர்கள் ஒரு இறை வழிபாடாக தாராளமாக கருமாரி போன்ற பெண் தெய்வங்களை, உக்ர தெய்வங்களை வழிபடுவது நல்ல ஒரு சிறப்பான தன்மை தரும். காவல் தெய்வங்களை, எல்லை தெய்வங்களை வழிபடுவது ஒரு சிறப்பான பாதுகாப்பை தரும் அப்படிங்கிறது மட்டும் இப்ப நம்ம ராகுக்கு பார்த்துக்குவோம். கேது வந்து சிம்மராசிக்கு வருதுங்க. சிம்மராசியில இருக்கிறவங்க ஏற்கனவே இந்த கண்டகசனி காலத்துல சிம்மம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் ஏகப்பட்ட திருமண வாழ்க்கையில் மனக்கசப்பு பிரச்சனை, திருமணம் ஆகல அப்படிங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்து திருமணமாகி திருமணம் ஏண்டா ஆனதுங்கிற பிரச்சனை எல்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் பாக்குறோம். இந்த கேதுவனுடைய தாக்கம், சனிவனுடைய அந்த கண்டக பார்வை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் லிட்டர் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சிம்மம், மேஷம், தனுசு ராசிக்கார நண்பர்கள் உறவு முறைகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நட்பு வட்டாரங்களோ அல்லது தர்ம சங்கடமாக உறவு முறைகளுக்குள்ள சில மனக்கசப்புகளோ கருத்து வேறுபாடுகளோ ஏற்படுது. அது இல்லாம உணவுல வந்து பாத்தீங்கன்னா அலட்சியம் காட்டுறாங்க, நேரத்துக்கு சாப்பிட முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. பயணங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பக்காவா ஷெட்யூல் பண்ணி பாத்தீங்கன்னா பயணங்களை பண்றது நல்லது. இதுவுமே வந்து தவிர்க்க முடியாத மூத்த சகோதரி அல்லது தாய்மை அடைந்த பெண்கள் அல்லது தங்களுடைய தாயுடன் கூட ஒரு சில விவாதங்கள் ஏற்படக்கூடிய, ஒரு சில ஆர்குமெண்ட் ஏற்படக்கூடிய, ஒரு சில மனக்கசப்புகளுக்கு ஆளாகக்கூடிய தன்மைகள் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி பயணங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணாத பயணங்கள் பயனற்ற பயணங்களாக முடிகிறது. அந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். வழக்குகள் இருக்கிறவங்க இன்னைக்கு விருச்சிக ராசியிலோ சிம்ம ராசியிலோ கடக ராசியிலோ இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய கோர்ட்டு கேஸ் வழக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கேது வந்து கேரண்டியா வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து விடை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். சுப பலன்கள்ல கேதுவினுடைய பலன் அப்படிங்கிறது கடகராசி, துலாம் ராசி மற்றும் விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு அதீதமான பலனும், மேலும் ரிஷப ராசிக்கார நண்பர்களுக்குமே வந்து நல்ல ஒரு அருமையான பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம கவனமாக இருக்க வேண்டியதுல கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை மட்டுமே நம்ம வந்து செய்யணும். மூணாவது நபரை எந்த ஒரு காரியத்திலும் விளங்கக்கூடாது அப்படிங்கிறது. வேலையில இடமாற்றம் பண்றதோ அல்லது மனசு ரொம்ப இறுக்கமா வச்சுக்காம இருக்கிறதும் நல்லது. விவாதங்களை தவிர்த்தாலே இந்த கேதுனுடைய தாக்கம் எதுவுமே பண்ணாது. ஒரு விஷயத்தை ஆற போட்டாலே அது பேசாம போயிடும். கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன். ஒரு விஷயத்துக்கு அவ்வளவு யோசிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. குழப்பங்கள் நிறைய ஏற்படுத்துவாரு. இதுக்கு நம்ம இறை வழிபாடாக அவசியம் சிவ வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். எதனால வந்து நம்ம திரும்ப திரும்ப இந்த சிவ வழிபாடு நம்மளோட சேனல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ராகு கேது என்ற கிரகங்கள் சர்ப கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சிவ வழிபாட்டினுடைய தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, எப்ப வந்து ஒரு நிழல் வருதோ அந்த ஒளி வரும்போது அந்த நிழல் வந்து காணாமல் போய்விடுகிறது. அதனால உலகின் எந்த மூலையில நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் ராகு கேதுகளுக்கு வேலை செய்யாது. உலகின் எந்த மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்திற்கு செய்யக்கூடிய சின்ன பரிகாரமும் ராகு கேதுவினுடைய தாக்கத்தை குறைக்கிறது. பொதுவாக நம்மளுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான அடிப்படையான ஒரு பரிகாரம். அது மிக அருமையாக வேலை செய்கிறது. கேது வந்து யாருக்கெல்லாம் சிம்மராசி, தனுசு ராசி மற்றும் மேஷராசியில் இருக்கிறார்களோ சிவாலயங்களில் கேதுவனுடைய தானமான கொள்ளுல ஏதாவது ஒரு பிரசாதம் பண்ணி கோயிலுக்கு வரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு, பொதுமக்களுக்கு, சிவனடியார்களுக்கு, பக்தர்களுக்கு உங்களுடைய கையால் தானமாக கொடுங்கள். அதே மாதிரி ராகுனுடைய தாக்கம் யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா கும்பராசி, மிதுன ராசி மற்றும் துலாம் ராசிக்கார நண்பர்களுக்கு அதே சிவாலயத்துல நீங்க உளுந்துல ஒரு பிரசாதம் பண்ணி, உளுந்து வடையோ அல்லது உளுந்து கஞ்சோ, உளுந்துல உளுந்து ஒரு சாதமோ ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. உளுந்தினுடைய பிரசாதத்தை, கேதுவனுடைய தானியத்தை பிரசாதமாக சிவாலயங்களில் நீங்கள் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு, அடியார்களுக்கு இந்த மாதிரி பொதுமக்களுக்கு நீங்க வந்து தானமாக கொடுக்கும் பொழுது கேதுவினுடைய தாக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் குறைப்பாரு அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படையான தத்துவம். சிவநாமம் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் ராகு கேதுவினுடைய தாக்கம் குறையும். நமசிவாய என்ற மந்திரமே இந்த ராகு கேதுவினுடைய தாக்கத்திற்கு ஒரு அருமருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய ஒரு சில சுப பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. அது நம்ம சுயஜாதகத்தை வைத்து ஒவ்வொன்றாக நகர்த்தி பார்க்கும் பொழுது ஒரு ஜென்ம ஜாதகத்தின் எந்த கிரகத்தின் மீது ராகு பகவான் பயணிக்கிறார் என்பதை வைத்து நம்ம வந்து அதை பத்தி நம்ம விவரமாக பேச முடியும். மேலும் இந்த ராகு கேதுவினுடைய இடப்பெயர்ச்சி சம்பந்தமாகவோ அல்லது கோச்சார கிரகங்களினுடைய இடப்பெயர்ச்சி சம்பந்தமாகவோ சந்தேகங்கள் வரும்பொழுது கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரியான பதிவு போடணும், என்ன மாதிரியான விளக்கங்களோட போடணும் அப்படிங்கிறதையும் கூட பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் இறை பக்தி டிவியோடு. உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கூட உங்களுடைய ஜாதகத்தினுடைய குறிப்பு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதுக்கு நீங்க அனுப்பி வச்சுட்டு நீங்க மொபைல் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ வந்து பார்க்கலாம். ஜெயங்கொண்ட சோழபுரம் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயத்திலிருந்து பேசுறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.